நான் பேர் சொல்லி பேசுனா.
அண்ணாதுரை சமூக ஆர்வலர். திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த நெடுஞ்சாலைத்துறையினுடைய அலட்சியத்தின் காரணமாக பல்வேறு விதமான விபத்துக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தினந்தோறும் பார்த்தீங்கன்னா இரண்டு சக்கர வாகனம் ஓட்டுபவர்கள், அப்பாவி இளைஞர்கள், பொதுமக்கள், பெண்கள் எல்லாம் விபத்துக்கள் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தரமான சாலைகள் அமைப்பதில்லை. ஒரு சாலை தார் சாலை அமைத்து ஒரு ஆண்டுகளுக்கு கூட தாங்குவதில்லை. அதுக்கு பஞ்சர் போடுறாங்க, அந்த பஞ்சரும் ஒழுங்கா போடுறதில்லை. நேற்று மொத்தம் பாத்தீங்கன்னா பல்லடத்துல வடுவுபாளையத்துல கால்நடை மருத்துவமனைக்கு முன்னாடி ஒரு வேகத்தடை அமைச்சாங்க. அந்த வேகத்தடையில பாத்தீங்கன்னா உளுந்து ரெண்டு பேர் மருத்துவமனையில கோயம்புத்தூர்ல சிகிச்சை பெற்று வர்றாங்க. வேகத்தடைக்கு வந்து வர்ணமும் பூசுவதில்லை, வேகத்தடைக்கு அறிவிப்பலையும் நெடுஞ்சாலைத்துறை செய்வதில்லை. இதனால பாத்தீங்கன்னா விபத்துகள் அதிக அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது போல பல்லடத்துல எடுத்தீங்கன்னா குறிப்பா செட்டிபாளையம் ரோட்ல வேகத்தடை அமைச்சாங்க. பல்லடத்துல இருந்து செட்டிபாளையம் போற வழியில அந்த வழியில் இருக்கிற வேகத்தடை பாத்தீங்கன்னா வர்ணம் சரியாக பூசல, அறிவிப்பலகை வைக்காதனால அங்கே விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இதே சூழ்நிலை தொடர்ந்து இதே சூழ்நிலை நெடுஞ்சாலைத்துறை செய்து வருகிறது. விபத்தில்லா சமுதாயம் மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தலைக்கவசம் அணிய சொல்லி அரசாங்கம் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வதைப் போல நாங்கள் இன்று ஒரு நெடுஞ்சாலைத்துறை கண்டித்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்திருக்கின்றோம். அடிபட்டு விபத்து ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நெடுஞ்சாலைத்துறை அலட்சியத்துடன் செயல்படுவது. எனவே பாதிக்கப்பட்ட விபத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வாகன ஓட்டிகளுக்கு நெடுஞ்சாலைத்துறையை இழப்பீடு வழங்க வேண்டும் என இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடன் மனு அளிக்க வந்திருக்கின்றோம். திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பே பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் மாதிரி இந்த தார் ரோடு அமைச்சிருக்காங்க. பூரா திண்டு திண்டா திண்டு திண்டா இருக்கு. வாகனங்கள் இரண்டு சக்கர வாகனங்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ரோட்லயே இருக்கு. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக நெடுஞ்சாலைத்துறைக்கு உத்தரவிட்டு தரமான சாலைகளை அமைக்க விபத்தில்லா திருப்பூரை உருவாக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.